இயற்கை விரும்புகிற எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான தரமான ஒரு பொருள் பற்றி பார்க்கலாம். மண் கலவையில் இந்த ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது நம்ம சேர்த்து நிறைய ரிசல்ட் நம்ம வந்து காட்டியிருக்கோம். ப்ளஸ் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு வரோம். ஏன்னா இதில் ஒரு மெம்பராக இருக்கீங்க, அந்தளவுக்கு நல்ல ஒரு தரமான பொருளுங்க. வேளாண்மையில் வந்து இயற்கையான விவசாயம் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு சூப்பரான பொருளுங்க. இதனுடைய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பொருள் சேர்த்தாலே நீங்கள் போதும், மண்ணில் வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொருள் உங்களுக்கு மண்ணுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸையும் கொடுக்குதுங்க. செடிகள் நல்ல வேர் அதிகமாக வளர்கிறதுக்கு உதவுது. அப்புறம் வரக்கூடிய ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. இதில் இருக்கக்கூடிய கலப்பினங்கள்னு பார்த்தீங்கன்னா, மிக்சடுன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை சாரம், ஆமணக்கு சாரம், பண்டோநைட்டுகள், எம்சைமுகள், ஈரப்பதம் எல்லாமே இருக்குதுங்க. ஸோ வேர்பூச்சி வேர்ப்புழு தாக்கம்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து செடியை வந்து சூப்பராக க்ரோத் பண்ணி கொண்டு வரும். நீங்கள் வந்து மண்ணில் இதை ஒரு டைம் போட்டிங்கன்னா நீங்கள் நாலு மாதம் ஈல்டு எடுத்தாலும் சரி, அஞ்சு மாதம் எடுத்தாலும் சரி, ஆசம் ஆறு மாதம் எடுத்தாலும் சரி, அந்த பருவ பயிருக்கு உங்களுக்கு தேவையான வளர்ச்சியை சூப்பராகவே கொடுக்குங்க. ஈல்டும் தொடர்ச்சியாக நிறையா கிடைக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட மண்ணில் போகிறது மட்டும் இல்லைங்க, பூச்சி விரட்டிகளும் இருக்குது. அப்புறம் வந்து அதில் வரக்கூடிய அந்த ஃபங் வைரஸ் நோய் அது மாதிரி, அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே வந்து நிறைய பொருட்கள் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நம்ம வந்து மெம்பராக இருக்கனால இதை நம்ம உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். இதை எடுத்து நான் வந்து இதை யூஸ் பண்ணி நிறைய ரிசல்ட் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி இதை வந்து agricultureல vivasayi ஒருத்தருக்கு கொடுத்து மிளகாயில் நிறைய வந்து காய்கள் பிடிச்சிருக்கு, ப்ளஸ் அதனுடைய எடை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வெறும் தோட்டத்து மண்ணு தான், வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. நீங்கள் வந்து உரச்செலவை கம்மி பண்ணலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஈல்டு எடுக்கலாம். தொடர்ச்சியாக நல்ல அறுவடைகள், பூக்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செடிகள் வந்து நல்லாவே க்ரோத் இருக்கும். பெருசு பெருசாக பூக்கள் கிடைக்குங்க. ப்ளஸ் வந்து நுண்ணுயிர் பெருக்களை வந்து அதிகப்படுத்தும். இதோடைய விஷயம்னு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்தும், மண்புழுவை தாக்காதுங்க. மற்றபடி அந்த வேரை ஒட்டி அதனுடைய வேர் பகுதியில் அந்த கடித்து இன்னும் வந்து அதை முட்டையிட்டு அந்த மாதிரி குஞ்சு பொரித்து அந்த மாதிரி புழுக்கள்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தீமை செய்யக்கூடிய பூச்சி இனங்களை வந்து இந்த வேர்ப்புழு, அந்த மாதிரி வேர்க்கரையான், வேர் நத்தை, சில்வண்டு, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இதை அவாய்ட் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட ஒரு பொருள் இதில் எடுத்த இது நான் பயன்படுத்தி எடுக்கக்கூடிய பொருட்களை பாருங்கள். பாவக்காயெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது பாவக்காயா இல்லை வந்து புடலங்காயான்னு கேட்குற அளவுக்கு நல்ல ஒரு ஈல்டுங்க, தொடர்ச்சியான ஈல்டுங்க. எனக்கு தொடர்ந்து காய்கள் கிடச்சிட்டே தான் இருக்கும். என்னுடைய செடிகளில் பூக்களுமே நிறையா இருந்துகிட்ருக்கு. நான் நல்லா ரிசல்ட்டு பார்த்துருக்கேன். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இந்த பூச்செடியில் மண் கலவையில் சேர்த்து அதுவுமே நான் நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொருள் தாங்க உங்களுக்கு செடிகளினுடைய ஆரம்பத்துலேருந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஈல்டு ஃபைனல் முடிய வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடியது. ஸோ இது நீங்கள் போடும்போது நீங்கள் வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. மண்புழு உரம், தொழு உரம், வர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் காய்கறி கம்போஸ்ட், இந்த மாதிரி இல்லாதவங்க என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி ஒரு தரமான பொருளை பயன்படுத்தி உங்களுடைய இயற்கையான gardeningஐ சூப்பராக அமைச்சிக்கலாம். இது நம்மக்கிட்டே கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் தெரிகிற ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Happy gardening.